சம்யுக்த கிசான் மோர்ச்சா கடந்த எட்டாம் தேதி அகில இந்திய அளவில் S K M எடுத்த முடிவின்படி ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை இந்திய நாடு முழுவதும் சந்தைப்படுத்தல் சம்பந்தமாக மோடி அரசு கொண்டு வரக்கூடிய வரைவு திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வரை ஓராண்டு காலம் நடைபெற்ற உழவர் போராட்டம் ஒரு புள்ளி ஒரு கமாவை கூட நாங்கள் திரும்ப பெற மாட்டோம் என்று சொன்ன மோடியிடம் எந்த நாடாளுமன்றத்திலே அந்த மூன்று வேளாண் சட்டங்களை நிறைவேற்றினீர்களோ அதே நாடாளுமன்றத்தில் நீங்கள் திரும்ப பெற வேண்டும் என நாடு தழுவிய விவசாயிகளுடைய கட்டளை நாடாளுமன்றத்திலேயே அந்த மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றது ஒன்றிய அரசு. ஆனால் திரும்ப பெற்று கொடுத்த வாக்குறுதிகளை இன்றைக்கு வரை பொய் வாக்குறுதிகளாக மாற்றி அதை நிறைவேற்றாமல் தப்பி ஓடுகிற செயலை மோடி அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த அரசு கொடுத்த மூன்று சட்டங்களை திரும்ப பெறும் பொழுது இந்த அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதே நேரம் கொள்முதல் என்பது சாமிநாதன் குழு அறிவித்த உற்பத்தியோடு ஐம்பது சதவீதம் இணைத்து ஆதார விலையோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை மையப்படுத்தி ஒரு நாடு தழுவிய இயக்கத்தை S K M அறிவித்திருக்கிறது. அதன்படி மாநில முதலமைச்சர்களை சந்தித்து மனு கொடுப்பது, அந்தந்த தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து மனு கொடுத்து இந்த பிரச்சனையை விளக்கி பேசி நாடாளுமன்றத்தில் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வருகிற இந்த வரைவு திட்டத்திற்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்க வேண்டும் என எஸ்கேஎம்னுடைய அகில இந்திய தலைமை ஒரு பரப்புரை இயக்கத்தை ஐந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை அறிவித்திருக்கிறது. கடந்த காலங்களிலே நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் சார்பாக மறைந்த தோழர் தென்னரசு அவர்கள் தொடர்ச்சியாக நம்மோடு பங்கெடுத்துக் கொண்டிருந்தார். அவர் மறைந்த பிறகு ஒரு இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு விடுதலை சிறுத்தைகளுடைய ஒன்றிய பொறுப்பாளர் தோழர் தமிழ்நிலவன் அவர்களை நம்மோடு கரம் கோர்த்திருக்கிறார். இந்த ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினுடைய தொடர் போராட்டங்களிலே தமிழ்நிலவன் முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக, போராட்டத்தின் மூலமாக நான் முன்வைத்து, எந்த ஒரு போராட்டத்தை அகில இந்திய தலைமை அறிவித்தாலும், மாநில ஐக்கிய விவசாய முன்னணி தலைமை அறிவித்தாலும் அதை விடாப்பிடியாக அமலாக்கக்கூடிய மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த அருமை தோழர் சந்தானம் அவர்களுக்கும், இங்கே இறுதியாக நிறைவுரையாற்ற வருகை தந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்டுப்பாட்டு குழு தோழர் காளிதாஸ் அவர்களுக்கும், பல்வேறு விவசாய சங்கங்கள் சார்பாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர்களுக்கும், நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு உழவர் சங்கம் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐக்கிய விவசாய முன்னணியினுடைய பொதுக்குழு சார்பாகவும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை நண்பர்களே, அகில இந்திய எஸ்கேஎம் அறிவித்தபடி தமிழ்நாடு மாநில ஐக்கிய விவசாயிகள் முன்னணி தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுத்து பேசியிருக்கிறார்கள், சந்தித்திருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாடு முழுவதும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கிறார்கள். விரைவிலே மதுரை மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம் சந்திக்க வேண்டிய தேவையும் அவசியமும் இருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு மூன்று சட்டங்களை திரும்ப பெற்றாலும் ஏதோ வேறு ஒரு வடிவத்தில் அந்த சட்டத்தினுடைய உள்ளடக்கங்களான கார்ப்பரேட் கார்ப்பரேட்டுகளுக்கு கொள்முதல் உரிமையை ஒப்படைப்பது என்கிற சதி வேலையை வேற ஒரு வடிவம் மூலமாக, இந்த வரைவின் மூலமாக ஒரு முயற்சி செய்கிறது நண்பர்கள். இதை அழுத்தமாக ஒன்று சொல்லுகிறோம். மூன்று சட்டங்களை கொண்டு வந்த ஒன்றிய அரசு விவசாயிகளிடமிருந்து இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிற மாநில அரசினுடைய உரிமை, விவசாயம், விவசாய உற்பத்தி பொருள்களை கொள்முதல் செய்வது, இதற்கான உரிமை, எப்படி கல்வி உரிமையை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனதை மத்திய பட்டியலை தீர்மானிக்கிற அரசாக ஒன்றிய அரசு மாறி இருக்கிறதோ, அதே போல இந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிற விவசாயம், நெல் உற்பத்தி, கரும்பு உற்பத்தி, வாழை பயிர் உற்பத்திகள், இவை அனைத்தையும் தீர்மானிக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்றால் மாநில அரசுக்கு இருக்கிறது. இந்த மாநில அரசை பார்த்து வாடிப்பட்டி விவசாயி அல்லது சோழவந்தான் விவசாயி, உசிலம்பட்டி விவசாயி கேள்வி கேட்பார். இதை அமலாக்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு இருக்கிறது. தீர்மானிக்கிற உரிமை தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து உரிமைகளையும், கல்வி உரிமை, விவசாய உரிமை, வரி வசூலிக்கும் உரிமை அனைத்தையும் பறித்து ஒரே நாடு, ஒரே திட்டம், ஒரே தேர்தல் என நாடு தழுவிய அளவில் மொழிவழி தேசியங்களை காலி செய்வது என்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை அனுமதிக்க முடியாது. மாநில அரசுகளுடைய உரிமையை, அதிகாரத்தை பறிக்கிற ஒரு அம்சம் விவசாய உற்பத்தி பொருள்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டும். ஆதார விலைக்கான கோரிக்கையும் போராட்டமும் வட மாநிலங்களிலே, குறிப்பாக பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களிலே விடாப்பிடியாக சீக்கிய விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு வரை அனைத்து விவசாயிகளும் இந்த போராட்ட காலத்தில் உடன் நின்று கொண்டிருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை ஆதார விலைக்கான போராட்டத்தில் வேறு வடிவத்தில் மூன்று வேளாண் சட்டங்களில் கார்பரேட் ஆதரவு நிலைப்பாடுகளை வேறு ஒரு வடிவத்தில் இந்திய ஒன்றிய அரசு இங்கே அமலாக்க முயற்சி செய்வதும், கார்பரேட் ஆதரவு நிலைப்பாடுகளை முன்னெடுக்க முயற்சி செய்வதையும் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்கிற எஸ்கேஎம்மினுடைய அகில இந்திய தலைமையினுடைய நிலைப்பாட்டிலே தமிழ்நாடு எஸ்கேஎம் முழுக்க உடன்படுகிறது. மதுரை மாவட்ட எஸ்கேஎம் சார்பாக நாங்கள் முதன்மையாக அந்த அழுத்தமான கோரிக்கையை, இந்த திட்டத்தை, இந்த வரைவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இதன் மூலமாக அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தயவு செய்து தோழர்கள், உங்களுடைய உள்ளூர் பிரச்சனைகளை நீங்கள் பேசலாம், உங்கள் மாவட்ட விவசாய சங்கங்கள் சார்பாக பேசலாம். ஆனால் எஸ்கேஎம் கடினப்பட்டு திருமங்கலத்திலிருந்து நகர்ந்து வாடிப்பட்டி நோக்கி வந்திருக்கிறது. வாடிப்பட்டி வாடிப்பட்டிக்கு மேற்கே போனால் வானம் பார்த்த பூமியாக கிணற்று பாசனமாக இருக்கிறது. வாடிப்பட்டிக்கு கீழே வந்தால் பெரியாற்று பாசனம். ஆக இரட்டை தன்மைகள் பாசனத்தை விவசாய தன்மையை கொண்டிருப்பது வாடிப்பட்டி வட்டாரம். இந்த வாடிப்பட்டி வட்டாரத்தை